Lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்பதான் நம்ம சேனலை முதல் தடவை பாக்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணா நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கலாம்.
ஒரு மனிதனுடைய உடல்ல மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயம். நாம சாப்பிடக்கூடிய உணவு சத்துள்ளதாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தாதான் அந்த இதயத்தை பாதுகாக்க முடியும். அந்த வகையில நாம அந்த இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு அந்த உணவு எந்த மாதிரியான வியாதிகளை குணப்படுத்தும் அப்படின்றதான் இந்த பதிவில் பார்க்க போறோம். வீடியோ முழுசா கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல இரத்த அழுத்த நோய் உள்ளவங்க மாம்பழம் சாப்பிட்டு வர்றது மூலமா அந்த இரத்த அழுத்த நோய் வந்து சரியாகும். ரெண்டாவது, அகத்திக்கீரையை வாரத்துக்கு ரெண்டு முறையாவது நாம அதை சாப்பிட்டு வர்றது மூலமா இரத்த கொதிப்பு உள்ளவங்களுக்கு அது ஒரு நல்ல பயனை கொடுக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா இதய வலி, இதயத்துல ஏற்படக்கூடிய வலி குணமாகிறதுக்கு துளசி விதைய நூறு கிராமு, பன்னீர் விதை நூற்றி இருபத்தஞ்சு கிராமு, சர்க்கரை ஒரு இருபத்தஞ்சு கிராமு, இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலக்கி ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை வீதம் சாப்பிட்டு வந்தோன்னு சொன்னால் இதயத்தில் ஏற்படக்கூடிய வலி குணமாகும். நாலாவது, திராட்சை பழத்தை வெந்நீரில் ஊற வச்சு அதை சாறு எடுத்து அதே சம அளவு துளசி சாறும் எடுத்து நாம் அதை குடிக்கிறது மூலமாக இதயத்தில் ஏற்படக்கூடிய வலியையும் இது மூலமாகவும் குணப்படுத்த முடியும். அடுத்து அஞ்சாவது, இரத்த கொதிப்பு இருக்கிறவங்க அது குணமாகறதுக்கு நெல்லி பொடியை வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வர்றது மூலமாக அந்த இரத்த கொதிப்பு நோயை கட்டுப்படுத்த முடியும். அடுத்து ஆறாவது, இலந்த பழம் சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி அதே மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த இலந்த பழம் ஒரு நல்ல அற்புதமான ஒரு மருந்து. அடுத்து ஏழாவது, தினசரி ஒரு பேரிக்காய் சாப்பிட்றது மூலமா இதயத்தில் ஏற்படக்கூடிய படபடப்பு, திடீர்னு ஏற்படக்கூடிய நெஞ்சு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் அது சரி செய்யும். அடுத்து எட்டாவது, தினம் ஒரு கப்பு தயிர் சாப்பிட்றது மூலமா இரத்த குழாய்கள் ஏற்படக்கூடிய அடைப்புகள் வராம நாம பாதுகாத்துக்க முடியும். அடுத்து ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை வேக வச்சு தேனு விட்டு அதை நல்லா கடைஞ்சி நாம் அதை சாப்பிட்றது மூலமா அந்த நெஞ்சில் ஏற்படக்கூடிய மார்பு வலின்னு சொல்லக்கூடிய நெஞ்சில் ஏற்படக்கூடிய வலிகள் வந்து சரியாகும். அடுத்து பத்தாவது பார்த்தீங்கன்னா மாதுளம் பழரசம். இதை வந்து காய்ச்சல் நேரத்தில் சாப்பிடலாம். இது வந்து ஈரல் மற்றும் நம்மளுடைய இதயத்தைய வலுவடைய செய்யும், இதயத்துக்கு நல்ல வலுவை கொடுக்கும். இப்போ நம்ம பார்த்த உணவு வகைகள் எல்லாமே இதயத்துக்கு வலுவடைகிறதுக்கும் இதயத்தில் ஏற்படக்கூடிய வியாதிகளை குணப்படுத்துறதுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான மருந்துகள், உணவுகள் இது. இதை நாம் தினசரியோ அல்லது அடிக்கடி நாம் இதை அதிகமாக உணவுகளை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.